டாக்டரும் டாக்டரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஏன் நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நினைச்ச சினிமா பிரபலங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணி அப்புறமா கருத்து வேறுபாடுனால அத்துக்கிட்டு போனவங்களோட பட்டியலை தான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஆமா, நாட்டுல இருக்கிற பிரச்சனையில இது ரொம்ப முக்கியமானு நினைக்கிற உங்க மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு. அம்மா
இதுல ஒரு பெரிய தத்துவமே இருக்குங்க. இப்போ ரெண்டு பேருமே பிரபலமா இருக்கதால என்னால தாண்டி உனக்கு வாழ்க்கையேன்னு அவனும், நீ இல்லைன்னா என்னால வாழ முடியாதாடான்னு அவளும் நினைக்கிறதால வர்ற பிரிவு தான் விவாகரத்து. இந்த தத்துவம் அக்செப்ட் பண்ற மாதிரி இருக்குதா? அப்பாடா, thanks. இப்போ வீடியோக்குள்ள போவோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Funbalai Tamil. நாம பார்க்க போற முதல் ஜோடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெளிவந்த தெய்வ திருமகள் படம் மூலமா ஒண்ணு சேர்ந்தவங்க. அவங்க தான் டைரக்டர் ஏ எல் விஜய் மற்றும் நடிகை அமலாபால். ரெண்டாயிரத்தி பதினாலுல கல்யாணம், ரெண்டாயிரத்தி பதினேழுல விவாகரத்து. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐஸ்வர்யாங்கிற பெண்ணை ஏ எல் விஜய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்போ ஒரு பாய் பேபி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அமலாபால் ஜாகத் தேசாய கல்யாணம் பண்ணி இப்போ பேபிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஜோடி காதல் கொண்டேன் படத்துக்கு அப்புறமா ஒண்ணு சேர்ந்தவங்க. சூப்பர் ஸ்டாரோட பொண்ணு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் காதல் கொண்டேன் படத்தை பார்த்து தனுஷோட நடிப்புல மயங்கி அப்ரிஷியேட் பண்ண போனவங்களுக்கு லவ் ஆயிடுச்சு. இவங்க கல்யாணம் ரெண்டாயிரத்தி நாலுல நடந்துச்சு. ஐஸ்வர்யாவோட டைரக்ஷன்ல மூணு படம் தனுஷ் பண்ணாரு. மூணுன்னா மூணு படம் இல்ல, மூணுங்கிற பேர்ல வந்த ஒரே படம், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். அந்த படம் வெளிவந்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அதுல இருந்து பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டு பேரும் டாடா பைபாய்னு கிளம்பிட்டாங்க.
Bye bye, tata, good bye.
Samantha Naga Chaitanya ஏ மாய சேஸ்வே ரெண்டாயிரத்தி பத்துல சூட் பண்ணப்பட்ட இந்த படத்துல தான் முத முதல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. அந்த படம் ஜிவிஎம் டைரக்ட் பண்ண விண்ணை தாண்டி வருவாயாவோட தெலுங்கு வெர்ஷன். ரெண்டு பேருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் பிடிச்சதால ரெண்டாயிரத்தி பதினேழுல டும் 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 சமந்தா ருத் பிரபுங்கிற தன்னோட பேரை நாகார்ஜுனாவோட ஃபேமிலி நேம் அக்கினினிய சேர்த்து சமந்தா அக்கினினின்னு மாத்திக்கிட்டாங்க. திடீர்னு முப்பத்தொன்னு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சோசியல் மீடியாவுல அவங்களோட பேர்ல இருந்த அக்கினினிய தூக்கிட்டாங்க. சமந்தாவோட ஃபேன்ஸ் எல்லாம் அச்சோ என்னாச்சு ஏதாச்சுன்னு மண்டைய பிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதே வருஷம் அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நாங்க செப்பரேட் ஆயிட்டோம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஜி வி பிரகாஷ் சைந்தவி இவங்கள பத்தி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குமே. ரெண்டு பேருமே ஸ்கூல்ல இருந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல கல்யாணம் நடந்தது. இப்ப சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டைவர்ஸ். அதுக்கு காரணம் ஜி வி பிரகாஷ் ஹீரோயின்ஸோட க்ளோஸா நடிக்கிறது பிடிக்கலையாம்.
பிச்சு புடியா பிச்சு. என்னடி உரசுது, என்ன உரசுது?
எள்ளுவய பூக்களையே, பிறை தேடும் இரவிலே, கையிலே ஆகாசம், இந்த பாடல்கள் எல்லாம் இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல சூப்பர் ஹிட் ஆனவை.
parthiban Sita. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெளிவந்த புதிய பாதை படத்துல தான் பார்த்திபனும் சீதாவும் முத முதல்ல சேர்ந்து நடிச்சாங்க. படம் ஹிட்டு. அடுத்த வருஷமே கல்யாணம். சுமார் பத்து வருஷமா சீதா எந்த படத்துலயுமே நடிக்கல. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. சீதா சீரியல் ஆக்டர் சதீஷ்குமாரை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணி அவரையும் டைவர்ஸ் பண்ணிட்டாங்கிறது கூடுதல் தகவல்.
ரெண்டு பேரா மாமி? இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
ரகுவரன் ரோஹிணி. காக்க கக்கா காக்கா. ஐயோ, இந்த படத்தோட பேரை எப்படி சொல்லணும்னே தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வெளிவந்த இந்த மலையாள படத்துல தான் ரகுவரனும் ரோகிணியும் முத முதல்ல சேர்ந்து நடிச்சாங்க. தமிழ்ல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படம் தொட்டா சினிங்கி. வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டு பேருக்கும் கல்யாணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கரெக்ட் விவாகரத்து.
பயப்பிடிச்சிட்டான்.
காரணம் ரகுவரனோட போதை பழக்கம். ரேவதி சுரேஷ் மேனன். நடிகர் திலகம் சிவாஜி நடித்த மருமகள் படத்தோட ஷூட்டிங்ல தான் ரெண்டு பேரும் முத முதல்ல பாத்துக்கிட்டாங்க. அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பதினேழு வருஷமா குழந்தை இல்லாததால ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இப்ப இன்வெர்டோ ஃபெர்டிலேஷன் மூலமா ரேவதிக்கு மகிங்கிற அழகான பெண் குழந்தை இருக்கு. பிரகாஷ்ராஜ் லலிதா குமாரி.
ஹாய் சலோ.
லலிதா குமாரிக்கு பிரகாஷ் ராஜா அறிமுகப்படுத்தினதே அவங்க சகோதரி டிஸ்கோ சாந்தி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கல்யாணம், ரெண்டாயிரத்தி ஒன்பது விவாகரத்து.
ஏன் சொல்ல தள்ளி போற?
பிரகாஷ்ராஜ் போனி வர்மாவை அடுத்த வருஷமே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. பசுநேஷன் ramarajan நளினி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளிவந்த சீரும் சிங்கங்கள் படம் மூலமா ரெண்டு பேரும் மீட் பண்ணிருக்காங்க. அந்த படத்துல நளினி ஹீரோயின், நம்ம Pasunesan assistant director. Super duper hit கொடுத்துட்டு இருந்த நளினிக்கு சாக்லேட் கொடுத்து லெட்டர் கொடுத்து பேசியே ராமராஜன் கரெக்ட் பண்ணிட்டாரு. பல போராட்டத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஃபேமிலியை பகைச்சிட்டு ஒரு ஷூட்டிங் நடுவுல ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாதான் வாழ்க்கையில நல்லா இருப்பீங்கன்னு ஜோசியக்காரன் சொன்னதால ரெண்டாயிரத்தில் விவாகரத்து.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
ராதிகா பிரதாப் போத்தன். இவங்க லவ் ஸ்டோரி தான் இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப குட்டி லவ் ஸ்டோரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ராதிகாவோட ப்ரொடக்ஷன்ஸ்ல பிரதாப் போத்தனோட டைரக்ஷன்ல ரெண்டு பேரும் ஜோடியா நடிச்ச படம் மீண்டும் ஒரு காதல் கதை. அந்த படத்துல ரெண்டு பேருக்குமே மனநல சரியில்லை. அப்ப எடுத்த முடிவு தான் கல்யாணம். அடுத்த வருஷமே மனநலம் சரியாக டைவர்ஸும் ஆயிடுச்சு.
நக்கல்யா அவனுக்கு.
selvaragavan Sonia Agarwal. ரெண்டாயிரத்தி மூணு காதல் கொண்டேன் படத்துல சோனியா அகர்வால் தமிழுக்கு அறிமுகப்படுத்துகிறார் செல்வராகவன். சோனியா அகர்வால் பிஸியான ஹீரோயினா மாறிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல seven G rainbow colony Pudupettai box office ஹிட்டா வருது. புதுப்பேட்டை படம் ரிலீஸ் ஆன அதே வருஷம் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டு பேருக்கும் கல்யாணம். ரெண்டாயிரத்தி பத்து டைவர்ஸ். அப்புறம் செல்வராகவன் கீதாஞ்சலி ராமனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு மூணு குழந்தைங்க.
உலகநாயகன் கமல்ஹாசன், வாணி கணபதி, சரிகா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல கமல்ஹாசனோட வாணி கணபதி மேல்நாட்டு மருமகள் படத்துல சேர்ந்து நடிச்சாரு. கமல்ஹாசனோட ஏகப்பட்ட படங்களுக்கு காஸ்டியூம் டிசைனரா வாணி கணபதி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு கல்யாணம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க கமல்ஹாசனும் சரிகாவும் முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு டிக் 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 படம் மூலமா ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாயிருக்காங்க. அப்புறம் ரெண்டு ஹிந்தி படத்துல சேர்ந்து ஒன்னா ஒர்க் பண்ணிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கமல்ஹாசன் வாணி கணபதியை டைவர்ஸ் பண்ணிட்டு அதே வருஷம் சரிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி நாலு சரிகாவும் கமல்ஹாசனும் முறைப்படி பிரிஞ்சுட்டாங்க. ரிப்பீட்டு. லக்ஷ்மி மோகன் சர்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு சூப்பர் ஹிட் மலையாள படம் சட்டக்காரி. இந்த படத்துல லக்ஷ்மிக்கு பேரா நடிச்சது மோகன் சர்மா. நீங்க கூட நிறைய சீரியல்ல பார்த்திருப்பீங்களே. அடுத்த வருஷம் மும்பையில ஒரு ஆட் ஷூட் அப்ப ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்க. லவ் ஆயிடுச்சு. அப்பவே கல்யாணமும் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டமால் டுமில் டைவர்ஸ். லக்ஷ்மிக்கு மோகன் சர்மாவுக்கு முன்னாடியே பாஸ்கரனை டைவர்ஸ் பண்ணியிருந்தாங்க. மோகன் சர்மாவுக்கு பின்னாடி சிவச்சந்திரனை கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
புரியல.
இப்போ சந்தோஷமா இருக்காங்க. சிவச்சந்திரன் யாருன்னு தெரியுமா? எடிட்டர் please play the song.
இதோ வந்துட்டேன்.
உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை.
காதல் மன்னன் ஜெமினி கணேசன் சாவித்ரி. தன்னோட வாழ்நாள்ல வெறும் நாலே நாலு கல்யாணம் மட்டும் பண்ணவர் தான் காதல் மன்னன் ஜெமினி கணேசன். அதுல ஒருத்தங்க தான் நடிகர் திலகம் சாவித்ரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல போட்டோகிராஃபரா இருந்த ஜெமினி கணேசன் முத முதல்ல சாவித்திரிய போட்டோ எடுத்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து இருபதுக்கும் மேற்பட்ட படத்துல நடிச்சாங்க. அதுல பாவ மன்னிப்பு, பாசமலர், கற்பகம், களத்தூர் கண்ணம்மா எல்லாம் சூப்பர் ஹிட் படங்கள். சாவித்திரியை ஜெமினி கணேசன் கந்தர்வ திருமணம் புரிஞ்சுக்கிட்டாரு யாருக்குமே தெரியாம. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒரு ஆட் ஷூட்டுக்கு சாவித்திரியை சைன் பண்ண சொல்லும் போது சாவித்திரி கணேசன்னு தன்னோட சைனை போட்டாங்க.
என்ன குமார், அவசரப்பட்டிய?
அப்பதான் எல்லாருக்கும் தெரிஞ்சது அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு. இருவரும் டைவர்ஸ் செய்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு. அதே வருஷம் சாவித்ரி நம்ம எல்லாத்தையும் விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க.
இது யார் மேலே தப்பு? So the moral of the story is.
World famous கணவன் மனைவியா மட்டும் இருந்தா போதாது, கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழ்றதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க தெரியணும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அஜித் சாலினி, சூர்யா ஜோதிகா இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச சக்சஸ்ஃபுல் ஜோடிகளோட பேரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆ, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு. அப்பயும் அந்த சப்ஸ்கிரைபர் பட்டன் அமுக்காம இருக்கீங்க, அப்படி லைட்டா அமுக்கி விட்டு போங்க.